விஜய் டிவி ஆங்கர் பிரியங்காவும் மணிமேகலையும் மறுபடி பேசிக்கிறாங்களா அப்படின்ற விஷயந்தான் ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் பிரியங்காவும் மணிமேகலை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதனால் விஜய் டிவிலேருந்து மணிமேகலை வெளியேறிட்டாங்க. அவங்க வெளியேற நேரம் பார்த்து ஜீ தமிழ் நிகழ்ச்சியில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. சரி, அங்கே போகலாமா வேண்டாமா அப்படின்னு மணிமேகலை யோசிச்சு தான், சரி ஒரு சண்டை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் இந்த வாய்ப்பு வந்தால் நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஜீ தமிழுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு ஜீ தமிழ் போனது நல்லா தான் போச்சு. ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் அந்த நிகழ்ச்சியில் எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்ட்டு மணிமேகலை சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் அவங்கக்கிட்ட நீங்கள் பிரியங்கா கிட்ட மறுபடியும் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மணிமேகலை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை, அந்த சண்டைக்கு அப்புறம் நான் அவங்கக்கிட்ட பேசணும் இல்லை, அவங்களும் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பேசலை, இது எனக்கு பிடிக்காத விஷயந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜீ தமிழில் நான் போய் சேர்ந்தது இப்போ எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.